வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். இந்த காணொலியிலே நாங்கள் எந்த விளையாட்டு தொடரை நாங்கள் பார்க்க போகின்றோம் என்று சொன்னால், அதாவது australia vs இலங்கை அணிகளான 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட முதலாவது போட்டி இன்றைய நாளோடு நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல இந்த போட்டியில் இலங்கை அணியினுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி என்பது தொடர்பாக நீங்க கமெண்ட்ஸ் வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்கள். இது தொடர்பாக நாங்கள் பேசுவோம். இந்த போட்டி தொடர்பான முழு விவரங்களையும் நாங்கள் இந்த காணொலியிலே பார்ப்போம். அதற்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டு ஒன்று தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இலங்கை vs australia அணிகளுக்கான 2 டெஸ்ட் போட்டிகள், அதில் முதலாவது டெஸ்ட் போட்டி இன்றைய தினம் முடிவுக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக இலங்கை அணி innings தோல்வி அடைந்திருக்கின்றார்கள். innings தோல்வி இல்லாமல் 242 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே தோல்வியினை தழுவிக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த போட்டி இடம்பெறும் பொழுது இலங்கை ரசிகர்கள் மிக பெரும் ஒரு சந்தோஷத்தில் இருந்தார்கள். காலி மைதானம் இலங்கை அணியினுடைய கோட்டை என்பதாகவெல்லாம் சமூக வலைதளங்களூடாக பரவலாக பேசப்பட்ட இருந்தது. குறிப்பாக அப்படித்தான் அமைந்திருக்கும். அதாவது பழைய தரவுகளை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் காலியில் நடந்த நிறைய போட்டிகளில் இலங்கை அணி தான் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். குறிப்பாக சுழல் பந்து வீச்சாளருக்கு சாதகமான மைதானம் இந்த காலி மைதானம் என்பதாக இருந்தாலும் இந்த australia அணிக்கு எதிரான இந்த போட்டியிலே இலங்கை அணி தோல்வியடைந்ததற்கான காரணம் என்ன? குறிப்பாக இலங்கை அணியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 3 சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தினார். நிசான் பீரிஸுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருந்தார்கள். அதே போல ஜெஃப்ரி வெண்டர்சே, அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பிரபா ஜே சூர்யா ஆகிய இந்த 3 பிரதானமான சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தியிருந்தார்கள். பந்து வீச்சாளர்கள் செய்த தவறின் மூலமாக இந்த வெற்றி ஆஸ்திரேலியாவுக்கு போயிருந்ததா அல்லது இலங்கை அணியினுடைய துடுப்பாட்ட வீரர்கள் செய்த அந்த தவறின் மூலமாக இந்த வெற்றி australia பக்கம் போயிருந்ததா என்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முழுக்க முழுக்க இந்த வெற்றிக்கு, ஆஸ்திரேலியாவினுடைய வெற்றிக்கு காரணம் இலங்கை அணியினுடைய துடுப்பாட்டம் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்ற கருத்துக்களும் கிடையாது. காரணம், இலங்கையினுடைய துடுப்பாட்டம் அவ்வாறான நிலையிலே தான் இருந்தது. நாங்கள் ஆரம்பத்தில் இருந்தே பார்ப்போம். அதாவது முதலாவது இன்னிங்ஸில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் australia அணி முதலாவது நாள் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார்கள். இரண்டாவது நாளும் துடுப்படுத்தாடி இருந்தார்கள். 254 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 6 விக்கெட்டுகளை இழந்து 154 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். உஸ்மான் கவாஜா 232 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 352 பந்துகளுக்கு 16 4 ஓட்டம், அதே போல ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக, அதே போல 57 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல அணியினுடைய தலைவர் ஸ்மித் அற்புதமான முறையில் துடுப்படுத்தாடி 141 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல புதிதாக டெஸ்ட் போட்டிக்கு அறிமுகமாக இருந்த ஜோஸ் இங்கிலீஷ் கூட அட்டகாசமான முறையில் துடுப்படுத்தாடி இலங்கை அணிக்கு எதிராக தன்னுடைய கன்னி டெஸ்ட் போட்டியினுடைய கன்னி சதத்தினை பெற்றுக்கொண்டார். 102 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அலெக்ஸ் ஹெரி 46 என்பதாக இவ்வாறான ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள். அதாவது துடுப்பாட்டம் அருமையாக இருந்தது. முதல் ஒரே ஒரு innings மாத்திரமே துடுப்படுத்தாடி இருந்தார்கள் australia அணி. அதுவும் 2 நாளோடு இலங்கை அணியினால் அவர்களை முழுமையாக சகல விக்கெட்டுகளும் இலக்கு செய்ய முடியாத காரணமாக அவர்கள் 6 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்த வேளையிலே துடுப்படுத்தாடுமாறு இலங்கை அணியினை பணித்திருந்தார்கள். முதலாவது innings துடுப்படுத்தாடிய இலங்கை அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை வெறுமனே 165 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டும் இழந்து கொண்டார்கள். 52.2 பந்துவீச்சு பிரதிலே இலங்கை அணி சொந்த மைதானம், அதுவும் காலி இலங்கை அணியினுடைய கோட்டை என்பதாக வர்ணிக்கப்படுகின்ற மைதானத்தில் கூட 165 ஓட்டங்களை மாத்திரமே தான் பெற்றுக்கொண்டார்கள். வெறுமனே 52 ஓவர்கள், ஒரு நாள் 80 ஓவருக்குள்ள தாக்கு பிடிக்க முடியாமல் வெறுமனே 52 ஓவருக்குள் சகல விக்கெட்களையும் இழந்து கொண்டார்கள் இலங்கை அணியினர். இலங்கை அணியினுடைய ஆரம்பத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஓஷத பெர்னாண்டோ 7 ஓட்டங்கள், அதே போல திமுத் கருணாரத்ன 7 சிறப்போ சிறப்பு. அதே போல தினேஷ் சந்திமல் ஓரளவு துடுப்படுத்த ஆடியிருந்தார். அவர் மாத்திரமே தான் கடைசி வரைக்கும் போராடி இருந்தார். 72 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 139 பந்துகளுக்கு 9 4 ஓட்டம் அடங்கலாக. அதற்கு அடுத்தபடியாக ஏஞ்சலோ மெத்யூஸ் 7, கமிந்து மெண்டிஸ் 15, தனஞ்சய டி சில்வா அணியினுடைய தலைவர் 22, அதே போல குசல் மெண்டிஸ் 21. குறிப்பாக நேற்றைய நாள் மழை காரணமாக போட்டி அரைவாசி அப்படியே கழுவ விடப்பட்டிருந்தது. 135 ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையிலே இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது ஆடுகளத்திலே தினேஷ் சந்திமலும் அதே போன்று குசல் மெண்டிஸும் ஆடுகளத்திலே இருந்திருந்தார்கள். இருவரும் ஆட்டமிழந்து வெளியேறிய பிற்பாடு மடமடமடவென்று விக்கெட்டுகள் சரிந்து விட்டது. 165க்குள் சகல விக்கெட்டுகளை இழந்து கொண்டார்கள் இலங்கை அணி. குசல் மெண்டிஸ் 21 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். பிரபாத் ஜெயசூரி 0, ஜெஃப்ரி வெனசி 4, நிசான் பீரிஸ் 5, அதே போல அசித பெர்னாண்டோ ஆடுகளத்திலே இருந்திருந்தார். மொத்தமாக இலங்கை அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 165. ஆஸ்திரேலிய அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக மிச்சல் ஸ்டார்க் வேக பந்து வீச்சாளர் 8 ஓவர் பந்து வீசி 13 ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து 2 விக்கெட் கைப்பற்றியிருந்தார். மெத்யூ 18 ஓவர்கள் பந்து வீசி 63 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 5 விக்கெட், தன்னுடைய 5 விக்கெட் பிரதியினை கைப்பற்றியிருந்தார். அதே போல நெதன் லயன் 20 ஓவர்கள் பந்து வீசி 57 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். மறுபடியும் இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்த இலங்கை அணி இரண்டாவது innings துடுப்படுத்தாடி இலங்கை அணி இந்த வெற்றி இலக்கை பெருமாக இருந்தால், அதாவது ஏற்கனவே முதலாவது இன்னிங்ஸிலே துடுப்படுத்தாடி australia அணி இந்த 654 ஓட்டங்களை இலங்கை அணி சமப்படுத்துமாக இருந்தால் போட்டி ட்ரோ அடிப்படையிலே தான் முடியும். இலங்கை அணி 247 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டையும் இழந்து கொண்டார்கள். அதுவே 54.3 பந்து வீச்சு பிரதியிலே ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் குறிப்பாக பத்துனி சிங்கைக்கு பதிலாக அணிக்குள் உள்வாங்கப்பட்ட ஒருவர், குறிப்பாக ஒருவருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படுமாக இருந்தால் அந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்திய அணியை பொறுத்தவரையிலே இந்திய அணி வீரர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் அப்படித்தான், புதிதாக அறிமுகம் கிடைத்தாலோ அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்படுமாக இருந்தால் அந்த வாய்ப்பினை இந்திய அணி வீரர்கள் மிகச்சிறப்பான முறையிலே பயன்படுத்திக் கொள்வார்கள். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்த நிதிஷ்குமார் ரெட்டி சந்தர்ப்பம் கிடைத்தது, அருமையான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார். அதே போன்றுதான் ஓஷத பெர்னாண்டோவுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. 6 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். 10 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் மடங்களாக. அதே போன்று திமுத் கருணாரத்ன 0, தினேஷ் சாந்திமல் 31 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 49 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் மடங்களாக. ஏஞ்சலோ மெத்யூஸ் 41 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 59 பந்துகளுக்கு 6 4 ஓட்டம் மடங்களாக. கமிந்து மெண்டிஸ் 32 26 பந்துகளுக்கு. அதே போல தனஞ்சய டி சில்வா 39 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 50 பந்துகளுக்கு. குறிப்பாக குசல் மெண்டிஸ் 34 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 47 பந்துகளுக்கு 4 4 ஓட்டம் மடங்களாக. பிரபாத் ஜெயசூரி 1. இதிலே அரை சதத்தினை பெற்றுக் கொண்டவர், குறிப்பாக இலங்கை அணியினுடைய இரண்டாவது இன்னிங்ஸிலே அரை சதத்தினை பெற்றுக் கொண்டவர் யாருமே நம்ப மாட்டீங்க. ஜெஃப்ரி வெண்டசே அரை சதத்தினை பெற்றிருந்தார். 53 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 47 பந்துகளுக்கு 7 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான தன்னுடைய முதலாவது கன்னி அரை சதம் என்பது குறிப்பிடத்தக்க. இரண்டாவது இன்னிங்ஸில் அவரை தவிர வேறு யாருமே துடுப்படுத்தாடவில்லை. துடுப்பாட்டத்தில் படு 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 மோசமாக இருந்தார்கள். அசித் பெர்னாண்டோ 6 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆஸ்திரேலியாவுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிச்சல் ஸ்டார்க் 5 ஓவர்கள் பந்து வீசி 14 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட். அதே போன்று மெத்யூ 17 ஓவர்கள் பந்து வீசி 68 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 4 விக்கெட். நாதன் லயன் 19 ஓவர்கள் பந்து வீசி 78 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து அவரும் 4 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இந்த போட்டியில் இலங்கை அணி innings தோல்வி மாத்திரமல்லாமல் 242 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே இந்த தோல்வியினை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆஸ்திரேலிய அணி innings வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள். 242 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள் ஆஸ்திரேலியா அணியினர். குறிப்பாக இந்த தொடர் 1-0 என்ற கணக்கில் தற்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. இலங்கை அணியினுடைய தோல்விக்கு காரணம் முழுக்க முழுக்க இலங்கை அணியினுடைய துடுப்பாட்டமே என்பதில் எந்த விதமான ஒரு மாற்ற கருத்துக்களும் கிடையாது. காரணம், இலங்கை அணியினுடைய துடுப்பாட்டம் அவ்வளவு மோசமாக இருந்தது. ஓஷத பெர்னாண்டோ நம்பி அணிக்குள் உள்வாங்கப்பட்ட ஒருவர் முதலாவது போட்டியில் 7, இரண்டாவது போட்டியில் 6. திமுத் கருணாரத்ன தொடர்ச்சியாக சொதப்பிக் கொண்டிருக்கின்றார். அதே போல தினேஷ் சந்திமல் ஓரளவு துடுப்படுத்தாடி கொண்டிருக்கிறார். ஏஞ்சலோ மெத்திஸ் முதலாவது போட்டியில் 7, இரண்டாவது போட்டியில் 41. குறிப்பாக குசல் மெண்டிஸ் 34 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஜெஃப்ரி வெண்டசே 53 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஒரு சுழல் பந்து வீச்சாளர், சகோதரி வீரரும் அல்ல, ஒரு சுழல் பந்து வீச்சாளர் 53 ஓட்டங்களை பெற முடியுமாக இருந்தால் ஏன் இந்த குசல் மெண்டிஸுக்கெல்லாம் பெற முடியாது? குசல் மெண்டிஸ், தனஞ்சய டி சில்வா 39 ஓட்டங்கள், கமிந்து மெண்டிஸ் அதாவது போன வருடம் கடைசியாக நியூசிலாந்து அணிக்கு எதிரான அந்த போட்டியிலே மிகச்சிறப்பான முறையில் விளையாடியதற்கு பிறகு மறுபடியும் தொடர்ச்சியாக சோஃபிக்க தவறிக்கொண்டே இருக்கின்றார் கமிந்து மெண்டிஸ் என்று தான் நாங்கள் கூற வேண்டும். இந்த போட்டியில் இலங்கை அணி தோல்வி அடைவதற்கு முழுக்க முழுக்க துடுப்பாட்டமே காரணம். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேயர்களே.